எஸ்,
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஹாய் சிவா, ஹாய் அலசன். ஸோ இன்னைக்கு நாம கூடியிருக்கிறது வந்து இன்னொரு பஞ்சாயத்து, காங்கிரஸ் உடைய பழம்பெரும் தலைவர் அப்படின்னு சொல்லலாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் sam pitroda வந்து இந்தியர்களை பற்றி வந்து ஒரு நிறவெறி தொணிக்கக்கூடிய ஒரு கமெண்ட் ஒன்று சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை வந்து அவர் பேசுனதை விட அதிகமாக இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் அதை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி அவர் வந்து அந்த பதவியிலிருந்தே இறக்கிட்டாங்க.
ஹலோ.
இப்போ அவர் ராஜினாமா பண்ணிட்டு அந்த ராஜினாமாவை காங்கிரஸ் அக்செப்ட் பண்ணிடுச்சு. அப்போ அவர் என்ன சொன்னார், அவர் சொன்னதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் அதனுடைய அறிவியல் சம்பந்தமா அது வந்து நிஜம்தானா அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பேசலாம். முதல்ல ஸ்ரீதர் உங்ககிட்ட வரேன். ஆக்சுவலா அவர் வந்து என்ன சொன்னாரு, அது வந்து அதனுடைய கான்டெக்ஸ்ட் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓகே, அது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தகவல். பேசிக்கலாக நிறைய பேர் வந்து சாம் பிட்ரோடான்னு ஒரு பேரை பார்த்துட்டு நிறைய இந்துத்துவர்கள் வந்து அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் இது மிஷினரி அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பதிவுகள்லாம் பார்த்தேன். ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு இந்து, ஒரு பேர் சத்யநாராயணன் கங்காராம் பிட்ரோடா, அதுதான் அவரோட பேர். ஸோ அதை வந்து அது யூஸ்வலாக இப்போ சண்முகம் கருப்புசாமி வந்து ஷான் கருப்புசாமி ஆன மாதிரி
ஆமா, என்ன கிறிஸ்டினா நல்லா கேட்டிருக்காங்க.
அந்த மாதிரி வந்து அவர் வந்து யூஎஸ்ல செட்டில் ஆனதுனால சாம் பிட்ரோடான்னு அவர் வந்து மாத்திட்டாங்க. ஸோ அதை வந்து எல்லாரும் ஒரு கிறிஸ்டியன் நினச்சி கொஞ்சம் ஒரு கம்பு சுத்தினாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அவர் உண்மையாக அவர் சொன்னதை வந்து ஒரு பாட்காஸ்டில் பேசினார். அதில் பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து இந்தியாவுடைய டைவர்சிட்டி, இந்தியாவுடைய பன்மைத்தன்மை பற்றி குறிப்பிடும்போது அவர் சொன்ன விஷயம் இது. முக்கியமாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தென்னிந்தியர்களை பார்த்தா கொஞ்சம் வந்து ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இதில் மேற்கு இந்தியர்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரப் சாயல் இருக்கும். நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளைக்கார சாயல் மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் வந்து கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து சைனீஸ் சாயல் இருக்கும். ஆனாலும் நம்ம எல்லாருமே வந்து எவ்வளோ இருந்தாலும் எல்லாருமே இந்தியர்களாக தான் இருக்கும். எல்லாருக்குமே வந்து நம்ம நிறைய ரிலீஜன் இருக்குது, நிறையா உணவு பழக்கங்கள் இருக்குது, எல்லாமே விதவிதமாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அதையெல்லாம் நம்ம பொருட்படுத்தாமல் ஒரே இந்தியர்களாக ஒரே இதோட நம்ம ஒரு அனுசரணையாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து அவர் சொன்ன ஆக்சுவல் வார்த்தைகள். அதை வந்து modi எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் வந்து எங்கள் ஸ்கின் பற்றி, ஸ்கின் கலர் பற்றி பேசிட்டீங்க, எங்களை அவமானப்படுத்திட்டீங்க, என்னை வந்து அப்யூசிவ் தமிழ் தென்னிந்தியர்களை அவர் முக்கியமாக எடுத்துக்கிட்டு இதை கவனிக்கணும் எல்லாரும். அவர் modi பேசும்போது கர்நாடகாவில் பேசியிருக்காரு. அவர் கர்நாடகாவில் பேசும்போது வந்து முக்கியமாக அவர் சொன்னது வந்து தென்னிந்தியர்களை பற்றி தான். அவர் சாரி, இதில் தெலுங்கானாவில் பேசியிருக்காரு, நாட் கர்நாடகா, தெலுங்கானாவில் பேசும்போது வந்து தென்னிந்தியர்களை அவமானப்படுத்திட்டார், அப்யூசிவ் அப்படின்னு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு, அப்யூஸ் பண்ணிட்டாரு அவரு.
sam pitroda. இதை பற்றி காங்கிரஸ்காரங்க என்ன நினைக்கிறாங்க, எப்படி வந்து அபியூஸ் பண்ண முடியும், உங்களுக்கெல்லாம் கோபம் வரலையா அப்படிலாம் வந்து அந்த மாதிரி அந்த டைரக்ஷனில் கொண்டு போய் நிறையா எனக்கு கோவம் வருது. modi அப்படியே சொல்லியிருக்காரு, எனக்கு வழக்கமாக கோவம் வராது, என்னை யாராவது அவமானப்படுத்தினீங்கன்னா எனக்கு கோவம் வராது, ஆனால் உங்களை அவமானப்படுத்தினாங்க அதனால எனக்கு கோவம் வருது அப்படியே சொல்லியிருக்காரு ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி டைரக்ஷனில் கொண்டு போயிட்டாங்க.
சரி, இப்போ வந்து அதை ஒட்டி எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, ஒருத்தர் உங்களை பார்த்து நீங்க ஆப்பிரிக்கர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா நீங்க ரேசிஸ்டா சொன்னவங்க ரேசிஸ்டா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு வருது.
<laughs>
அதாவது நீங்க உங்க மனசுல ஆப்பிரிக்கர் மாதிரி இருக்கிறது வந்து தாழ்வானது அப்படின்னு நினைக்கிறதுனால தானே உங்களுக்கு கோபம் வருது.
ஆமா.
அதுலயும் நீங்க சொன்னதை நான் எடுத்துக்கிறேன். குறிப்பா ஏன் தென்னிந்தியர்களை சொல்லணும், ஏன்னா சீனர்கள்னு சொல்லி அவர் வந்து நம் கிழக்கு பக்கம் வந்து சீனர்கள் மாதிரி இருக்காங்க, அரப்ஸ் மாதிரி இருக்காங்கன்னு எல்லாத்தையும் தான் சொல்றாரு. ஆனா தென்னிந்தியர்களை குறிப்பா சொல்லி நீங்க வந்து கோவப்படணும் அப்படின்னு modi சொல்றாரு அப்படின்னா கருப்பான ஒரு நிறத்தையும் அந்த ஆப்பிரிக்க இனத்தையும் தாழ்வா நினைக்கிறத ஒரு அடிப்படையான மென்டாலிட்டியில இருந்து தானே இது வருது. ஸோ இதுதான் என்னுடைய முக்கியமான கேள்வி.
ம்.
இதுக்காக கோவப்படுறவங்க தான் ரேசிஸ்ட் அப்படின்னு எனக்கு தோணுது. சிவா, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
இல்ல நிச்சயமா. இப்போ ஒரு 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 வசைச்சொல்ல வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? அத வந்து நீங்க வசைச்சொல்லா எடுத்துக்கிட்டா தான் வந்து நீங்க மனசு புண்படணும். ஏன் ஆப்பிரிக்கர்களும் வந்து மனிதர்கள் தானே. அவர்களுடைய நிறம் மட்டும் தான் வேற. மத்தபடி வந்து அறிவியல் வந்து இன்னைக்கு வேற எந்த விதமான வேறுபாடும் வந்து கிடையாது. அவர்களுடைய மூளை செயல்பாடுலயோ எந்த விதமான வேறுபாடுமே மனிதர்களுக்கு நடுப்புற கிடையாது. வெறும் இந்த இந்த நிறம் வந்து அவர்கள் வாழ்ற சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறது தான் அப்படின்னு சொல்லி அறிவியல் வந்து இன்னைக்கு நிரூபிச்சிருச்சு. அப்ப இத சொல்லும்போது வந்து பாத்தியா அவன் உன்னைய வந்து இப்படி திட்டிட்டான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கோவப்பட சொல்றாருன்னா, அவருக்கு வந்து இது வந்து ஆப்பிரிக்கர்கள் அப்படின்னா ஒரு தாழ்வான இது இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து சைனா பக்கம் பேசாததுக்கு வந்து வேற அரசியல் காரணங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த இவங்கள மாரி இருக்காங்க, இல்ல இவர்களுடைய டிஎன்ஏ வந்து இருக்கு. இது கிட்டத்தட்ட வந்து இது ஒரு பெரிய லெவல் சாதி பஞ்சாயத்து அப்படின்னு வச்சுக்கலாம். உண்மை என்னன்னா, I think அமெரிக்காலலாம் வந்து அந்த 23andMe அப்படின்லாம் ஒரு சில வெப்சைட்ஸ் இருக்கு. அங்க போய் வந்து நம்மளுடைய எச்சல் அந்த சலைவாவை கொடுத்தோம்னா அதுல இருக்கிற டிஎன்ஏ வச்சு நீங்க எத்தனை பர்சன்டேஜ் எந்த இனத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிரிச்சு கொடுத்துருவோம். இதை வச்சு நிறைய டிவி ஷோஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து எனக்கு என்னோட பூர்வீகத்திலேயே வந்து ஆப்பிரிக்க இதுவே கிடையாது, அப்படி வந்து ஒரு ஒரு வெள்ளை நிறவெறி இருக்கிற ஒருத்தரோட டிஎன்ஏவெல்லாம் எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ணி உன்னுடைய மரபணுல வந்து மொத்தம் இத்தனை சதவீதம் வந்து ஆப்பிரிக்க இனக்குழுக்கள்ல வந்து அதிகமா காணக்கூடிய மரபணுக்கள் இருக்கு அப்படின்லாம் சொல்லி டிவியில வந்து அவங்க கண்ணு கிண்ணெல்லாம் மூடிட்டு வந்து அழுவாங்க. இப்ப கிட்டத்தட்ட நம்மளை எடுத்துக்கிட்டாலுமே இந்தியா வந்து ஒரு ஒரு காலகட்டத்துல வந்து மிகப்பெரிய ஒரு வர்த்தக மையமா இருந்தது. இங்க வந்து நிறைய பேரரசுகள் இருந்திருக்கு. நம்ம வந்து மற்ற நாடுகளோட பொருள் கொடுக்கல் வாங்கல்ல இருந்திருக்கோங்கிறப்ப கிட்டத்தட்ட இது ஒரு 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 பாய்லிங் பார்ட் ஆஃப் எத்னிக்ஸா தான் இருந்திருக்கும். எல்லா பக்கத்துல இருந்தும் melting pot of எத்னிக்ஸா தான் வந்து எத்னிசிட்டியா தான் வந்து இருந்திருக்க முடியும்.
Melting pot, melting pot.
ஏன்னா எல்லா ஊர்ல இருந்தும் இங்க வந்து குடியேறுவாங்க. இங்க இருக்கிற பெண்களை வந்து திருமணம் பண்ணிப்பாங்க, இல்ல இங்க இருக்கிறவங்க வந்து அந்த இன பெண்களை வந்து திருமணம் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு ஒரு மரபணு கொடுக்கல் வாங்கல் வந்து இருந்திருக்கும் போது நம்ம வந்து இந்த இந்த இனக்குழு தான் நம்மளுக்கு முழுக்க அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விதமான ஒரு ஒரு அந்த பியூரிட்டியுமே வந்து இருந்திருக்க முடியாது. ரெண்டாவது, அறிவியல் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு வந்து நீ எந்த இனத்தவனா வேணாலும் இருந்துட்டு போய், நம்ம எல்லாமே ஆரம்பிச்சது வந்து ஆப்பிரிக்கால இருந்து தான், அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அறிவியல் ஒப்புக்கொண்டிருக்கிற மனிதனுடைய பரிணாம வரலாறு. அங்கேருந்து கிளம்பி மத்திய ஐரோப்பாவுக்கு வந்து, மத்திய ஐரோப்பால இருந்து இந்தியாவுக்கு ஒரு பக்கமும் மீதி கீழை நாடுகளுக்கு போய் அப்படிதான் வந்து அமெரிக்கா போய் வந்து நம்ம உலகம் முழுக்க கிட்டத்தட்ட வந்து நாம மனிதன் வந்து காலனைஸ்டு the entire world. அப்போ இதுல வந்து இத எடுத்து இன்னொரு ஒரு கூட்டத்துல பேசி வந்து ஒரு ஒரு கோவப்படுத்துறதுக்கான ஒரு தேவையே இல்லை. இந்த அறிவியல் பின்புலம் தெரிஞ்சுன்னா, ஐயோ அவன் ஏதோ சொல்லிட்டு போறான்யா அப்படின்னு சொல்லிட்டு நாம கடந்து போறதுதான் புத்திசாலித்தனமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா சிவா, நீ ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொன்ன. அமெரிக்கால இந்த மாதிரி ஃபேமிலி ட்ரீ, இந்த மாதிரி வந்து ஒரு டிஎன்ஏ டெஸ்ட்டுங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமா பண்ணுவாங்க.
ஆமா
அவங்க சலைவாவை அனுப்பிச்சு டெஸ்ட் பண்ணி, ஏய் நான் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் ஐரிஷ், இவ்வளோ பர்சன்டேஜ் ஆப்பிரிக்கன், இவ்வளோ பர்சன்டேஜ் இதுன்னு அவங்க சோசியல் மீடியாலாம் ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆனா இந்தியாவுக்குள்ள அந்த பிசினஸ் வரவே இல்லை, வரவும் முடியாது.
ஆமா
ஏன்னா இந்தியாவுக்குள்ள இப்படி ஒரு ரிசல்ட் வந்துச்சுன்னா பெரிய வெட்டுக்குத்துல போய் முடிஞ்சிரும்.
ஆமா.
ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்துல சென்சிட்டிவான.
சார், காஸ்ட் சென்சஸே பண்ண முடியல ஷான். இன்னைக்கு வரைக்கும் காஸ்ட் சென்சஸ் பண்ண முடியல. சென்சஸ்ல 2011 சென்சஸ்ல காஸ்ட் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க அந்த சென்சஸ்ல. ஆனால் அதை வந்து அந்த டேட்டாவை வெளியிடலை கவர்மெண்ட்டு கடைசியா. ஏன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக முடியும்னு சொல்லிட்டு அதை வந்து மறைச்சிட்டாங்க அந்த தகவலை. அதுதான் நம்ம நிலைமை. நீங்கள் வந்து டிஎன்ஏ லெவலுக்கு போயிட்டீங்க.
இல்ல, இன்னொன்னு வந்து இங்க நம்மளுடைய பூர்வீக மதத்தையும் பூர்வீக இனத்தையும் வந்து கண்டுபிடிச்சு தர்றதுக்கு கம்பெனிகள் இல்ல, கட்சிகள் இருக்கு. சோ அந்த வேலையை வந்து அவங்க கிட்டத்தட்ட ஃப்ரீயாவே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா, இங்க வந்து நிறத்தை வச்சு பிரிக்கவே கூடாது.
ஆமாம்.
ம்.
நிறத்தால் நாம இன்னும் எந்த நிறமா இருந்தாலும் நம்மளாம் ஒண்ணுதான், ஆனா மதத்தை வச்சு பிரிப்போம் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய இப்போதைய அரசியல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் ஸ்ரீதர், இப்போ இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, அதை பத்தி அறிவியல் என்ன சொல்லுது? எந்த மாதிரியான மைக்ரேஷன் நடந்திருக்கு? நம்ம எல்லாருமே ஆப்பிரிக்காவில இருந்து வந்தவர்கள் அப்படிங்கறது அறிவியல் ஒப்புக்கொண்ட உண்மை. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, so OOA out of Africa theory அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து மல்டிபிள் பல அலைகளில் நடந்திருக்கு, ஒரே ஒரு அலையாக நடக்கலை, பல அலைகளில் நடந்திருக்கு. ஸோ ஒரு நம்ம இப்போ இருக்கிற நம்ம ஒரு நேட்டிவ் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து 78
அதாவது ஒரே நிமிஷம், கொரோனா அலைகள் மாதிரி நம்ம வந்து வேற வேற வேரியண்டா வெளில வந்திருக்கோம்.
<laughs> கண்டிப்பாக ஆமாம்.
சொல்.
இல்ல இன்னொரு ஒரே ஒரு நிமிஷம் ஸ்ரீதர்.
ஸோ ஒரு 78
இது இந்த தியரி அப்படிங்கிற வார்த்தைய வந்து நம்ம கிட்டத்தட்ட அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம ஏதாவது தியரின்னு சொன்னாலே கீழ வந்து இத நிரூபிக்கப்படல, இது வெறும் தியரி தான்னு வந்துடுறாங்க. இத எதையுமே வந்து இனிமே நம்ம நிரூபிக்கப்பட்டு அந்த தியரிங்கிற வார்த்தைய வந்து எடுத்துடணும்னு நினைக்கிறேன். சாரி, கன்டின்யூ பண்ணுங்க.
ஆமாம் தியரி ஆமாம். ஸோ அந்த மாதிரி அது அது இது இது ஒரு தியரிங்கிறது ஒரு பெரிய இந்த எவல்யூஷனரி தியரி, தியரி ஆஃப் எவல்யூஷனில் இந்த பிரச்சனை வருது. ஸோ இது வந்து அவுட் ஆஃப் ஆஃப்ரிக்காங்கிறது வந்து மறுபடியும் சொல்கிறேன், அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட விஷயம். இதை வந்து டிஎன்ஏ லெவலில் உங்களுக்கு வந்து ஆந்த்ரோபாலஜிக்கல் லெவலில் வந்து மேப்பெல்லாம் போட்டு டீட்டெயிலாக வச்சுருக்காங்க, இயர் அந்த பீரியட்ஸ்லாம் போட்டு. ஸோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து அதற்கான தரவுகள் ஆதாரங்கள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு ஒரு 78,000 வருடத்துலேருந்து 48,000 வருடம் வரைக்கும் ரெண்டு அலைகளில் வந்து 2-3 அலைகளில் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து டோனி ஜோசஃபோட ஏர்லி இந்தியன்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் இதை பற்றி அந்த அந்த விவரணைகள் எங்கெங்கெல்லாம் செட்டில் ஆயிருக்காங்க, ராகிகர் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து அங்கே தான் வந்து ஏர்லியஸ்ட் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வந்திருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர் சொன்ன மாதிரி சிவா சொன்னது வந்து ஒரு வர்த்தக மையமாக இருந்திருக்கு. அது வந்து கொஞ்சம் லேட்டர் பீரியட்ஸில் ஒரு அக்ரிகல்ச்சருக்கு அப்புறம் வந்த ரெவல்யூஷனுக்கு அப்புறம். அதற்கு முன்னாடி இருந்த ஒரு முக்கியமான காரணம் வந்து ஒரு சீதோஷ்ண நிலை. பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு அங்கேருந்து ரொம்ப டெம்பரேட் கிளைமேட், ஒரு ரொம்ப ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ரொம்ப குளிரடிக்கவும் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு மிதமாகவும் ஒரு ஃபெர்டைல், ரொம்ப ஃபெர்டைலாகவும் எது நீங்கள் எது போட்டாலும் விளையும், எது எங்கே இருந்தாலும் ஒரு பழம் போடலாம், எது போடலாம் விளையுங்கிற, அதாவது நான் சொல்கிறது அக்ரிகல்ச்சரல் ரெவல்யூஷனுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருந்த ஒரு வசதி இருந்த ஒரு பகுதி வந்து தெற்காசியா நம்ம சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து அது ரொம்ப அவங்களுக்கு வசதியாக இருந்திருக்கு. அங்கேருந்து வரும்போது ஒவ்வொரு ஏரியாவாக வந்துட்டு இருக்கும்போது வந்து சில ஏரியா ஈரான் கொஞ்சம் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அடுத்த லெவல் தெற்காசியால இருந்திருக்கு, அங்கேருந்து வந்திருக்காங்க. அப்படி வந்தது தான் வந்து நீங்கள் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறதும் அதே தான். ஏன்னா வந்து அது வந்து கண்டங்கள், அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த தொடர்பு விட்டு போச்சு, அந்த கண்டத்தோட தொடர்பு விட்டு போச்சு கான்டினென்டல் ட்ரிஃப்டில். அதே தான் வந்து உங்களுக்கு இதுலேயும் தெற்கு அமெரிக்காவிலையும் அந்த அப்பாச்சி அந்த அந்த குடிகள், இந்த பழங்குடிகள் அப்படின்னு சொல்கிறவங்கள அவங்கள இந்தியன்ஸ், ரெட் இந்தியன்ஸ்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதுவும் வந்து ஒரு அவமான டேர்ம் தான். இப்போ நீங்கள் அங்கே போயிட்டு அவங்கள்ட்ட ரெட் இந்தியன்ஸ் சொன்னீங்கன்னா அவங்க கோச்சிக்குவாங்க. அதனால அப்பாச்சிஸ் அப்படி நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் இல்லை அப்பாச்சிஸ் அப்படின்ற அந்த ஒரு இனக்குழுக்கள் வந்து அவங்க பிரிஞ்சதும் அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த அலாஸ்கா இதோட வந்து மெயின்லேண்டோட தொடர்பு வந்து அந்த கனெக்ஷன் விட்டு போனதுனால ஒரு 12 வருஷத்துக்கு 12,000 வருஷத்துக்கு முன்னாடி விட்டு போனதுனால அவங்களும் அங்கே மாட்டிக்கிட்டாங்க தனியாக.
Native Americans.
ஸோ எல்லாருமே வந்து அந்த ரிச்சர்ட் டாக்கின்ஸ் ஒரு இதில் அந்த இனம் ரேசிசம் பற்றி பேசும்போது ரிச்சர்ட் டாக்கின்ஸ் ஒன்று சொல்லுவார், we are are africans அப்படின்னு. நம்ம எல்லாருமே ஆப்பிரிக்கர்கள் தான் அப்படின்னு தான் ஒரு, நீங்கள் அரபோ இல்லை இருக்கட்டும், இல்லை வந்து நீ ஒயிட்டாக இருக்கட்டும், அமெரிக்கனாக இருக்கட்டும், இந்தியனாக இருக்கட்டும், எல்லாமே ஆப்பிரிக்கா இதுலேருந்து தான் வந்தவங்க. அது வேற வேற அலைகளில் வந்து வேற வேற காலகட்டத்தில் வந்தவங்க வந்து அங்கங்கே செட்டில் ஆகிட்டு அந்த சிவா சொன்ன மாதிரி அந்த சீதோஷ்ண நிலைகள், அந்த உணவு பழக்கங்கள், அந்த அந்த ஏரியாவிற்குண்டான சில சில யுனிக் விஷயங்கள்னால நம்ம ஸ்கின் கலரும் இல்லை முகங்கள், நம்முடைய முக லட்சணங்கள் எல்லாமே வந்து மாறி போய் நம்ம இப்போ வேற வேற இதுவாக இருக்கும். ஸோ ஃபண்டமெண்டலாக பார்த்தீங்கன்னா அதுதான்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம வந்து இந்தியர்களை பத்தி மட்டும் இப்போ வந்து பேச வேண்டியிருக்கு. உலகத்திலேயே இந்தியா தான் வந்து இந்த மாதிரி டைவர்ஸான வேறு வேறு நிறம், வேறு வேறு உருவமைப்பு, வேறு வேறு மதம், வேறு வேறு உணவு பழக்கம், வேறு வேறு சீதோஷ்ண நிலை, இப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு நாடா இருக்கக்கூடிய ஒரு அது ஒரு பெருமையான விஷயம். ஆனா உள்ளுக்குள்ள நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறிய சமூகத்தில் ஒரு லேயரை தவிர ஒரு பலரும் வந்து இந்த நிறவெறி அப்படின்ற ஸ்கின் கலரை வச்சு மக்களை எடை போடுறது, ஸ்கின் கலரை வச்சு அவங்கள அவமானப்படுத்துறது அப்படிங்கிறது இங்க ரத்தத்திலேயே ஊறி போன ஒரு விஷயம். நீங்க வந்து வெளிப்படையா நகரங்களை தாண்டி நீங்க வந்து வில்லேஜ் எல்லாம் வந்துட்டீங்கன்னா வெளிப்படையாவே சொல்லுவாங்க, குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தை நல்ல கலரு, நல்ல கலர்னா என்ன அப்படின்னா, நல்ல கலர்னா கருப்பு கிடையாது, நல்ல கலர்னா வெள்ளை தான் நல்ல கலர். அப்புறம் வந்து குழந்தையோட காதை பாத்தியா, காது என்ன கலர்ல இருக்கோ அந்த கலர் தான் அது பின்னாடி மாறுமா. ஆனா பிறக்கும் போது கூட கொஞ்சம் ஃபேரா பிறந்துடும், பின்னாடி வரும்போது கலர் மாறிடும். அப்போ ஒரு ஸ்கின் கலர் ஃபேரா இருக்கிறத வச்சு ஒரு பொண்ணை செலக்ட் பண்றது, பொண்ணு வந்து கருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லி நிராகரிக்கிறது எல்லாமே செய்யக்கூடிய நாடு வந்து
ஷான், நீங்கள் மேட்ரிமோனியல் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸ், ஃபேர் அப்படிங்கிற வார்த்தை இல்லாத மேட்ரிமோனியல் ஆடு வந்து நீங்கள் பார்க்கறது கஷ்டம் ஆக்சுவலாக.
பார்க்க முடியாது.
அது வந்து அது வெளிப்படையாக ஓப்பனாகவே அது வந்து
இல்ல அது கூட ஃபேர்னஸ், ஒரு நியாயமான ஒரு பொண்ணு அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கலாம் அப்படின்னாலுமே
<laughs> ஆமாம் ஆமாம், அறம் சார்ந்த பெண்.
குறிப்பா இந்த ஃபேர் அண்ட் லவ்லி, ஆமா அறம் சார்ந்த இல்ல இந்த ஃபேர் அண்ட் லவ்லிங்கிற ஒரு அது அந்த மாதிரியான இந்த நம்முடைய தோலை வந்து சிவப்பாக்கக்கூடிய வெள்ளையாக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்ஸ் இந்தியாவில தான் அதிகமா விற்பனை ஆகுது. ஆப்பிரிக்கால விற்கவே விற்காது அது.
ஆமா.
ஆமாம்,
நான் வந்து
ஆனுவல் சேல்ஸ் 5000 கோடியை தாண்டுது. வருடாந்திர சேல்ஸ் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி, இந்த ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் இந்த மாதிரியான தோலை சிகப்பாக்கும் இது வந்து பொருட்கள் பார்த்தீங்கன்னா 5000 கோடிக்கு மேலே விற்பனை.
அதே மாதிரி தன்னுடைய தோல் நிறம் கருப்பா இருக்கு அப்படிங்கிறதுக்காக தாழ்வு மனப்பான்மையோட இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவு இருக்கக்கூடிய நாடும் வந்து இந்தியா தான்.
அதனால தான் 4000 கோடிக்கு விற்பனை ஆகுது.
ஈவன் ஆமா, ஆப்பிரிக்கர்கள் வந்து they are proud of their skin colour.
ஆமாம்.
நான் வந்து அவங்களோட நேரடியா பேசியிருக்கேன்.
They're proud of their skin colour. They actually don't like white skin. I mean, not because of that. அந்த இது ரொம்ப நல்ல ஸ்கின் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. ஆனா இந்தியர்களுக்கு இது வந்து இல்லை. இதுக்கு காரணம் இந்த சமூகம்.
இந்த Gods must be கிரேசின்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்து 80ஸ்ல அந்த படம் நினைக்கிறேன், காட்ஸ் மஸ்ட் பி கிரேசி.
ஆமா ஆமா, பார்த்தேன்.
அதில் ஒரு பிளாக் ஆப்பிரிக்கன் பற்றி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு வெள்ளைக்காரர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு வெள்ளைக்காரர் வருவார். அவர் வந்து அந்த நரேஷன் சொல்லுவாங்க. அவர் பார்த்தோன்னே he saw this man, he was so ugly, he looked like a ghost. <laughs> Even இந்த பிளாக் இந்த கருப்பர் சொல்லுவார் அவரை பார்த்துட்டு, he was so ugly, he looked like a ghost. அந்த மாதிரி. இல்லை, நீங்கள் நம்ம இந்தி படங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து இந்தி காதல் பாட்டுங்க, எவ்வளோ காதல் பாட்டுங்க நம்ம சொல்லலாம்.
இங்க
கோரி அப்படின்ற வார்த்தை, அந்த கோரி அப்படின்னா வந்து ஒரு சிகப்பான ஒரு பெண், வெள்ளையான சிகப்பான ஒரு பெண் அப்படின்னு வந்து அதான் அர்த்தம். ஸோ நீ கோரின்னு இல்லாத காதல் பாடல்கள், டூயட் பாடல்கள் வந்து ரொம்ப ரொம்ப <laughs> கஷ்டம். எல்லா பாட்டுலையும் அதை சேர்த்துருவாங்க அதை.
ஆமாமா, நம்ம ஊர்
ஸோ காளி அப்படின்னு ஒரு பாட்டு வராது உங்களுக்கு. காளினா
கருப்பு.
தமிழ்நாட்டுல மட்டும் என்ன, நிலாவோட ஒப்பிட்டு தான் சொல்லுவாங்களே ஒழிய அமாவாசையோட ஒப்பிட்டு வந்து பெண்ணை சொல்றது கிடையாது. ஒரு வெள்ளாவி வச்சு
வெள்ளாவி வைக்காம வெளுத்தாங்களா? வெயில்ல காட்டாம
ஆமா
வெளுத்தவங்க.
வளர்த்தாங்களா?
இங்க நம்ம ஊர்ல கதாநாயகிகளா நம்ம ஏற்றுக்கொள்றவங்க பாத்தீங்கன்னாலுமே வடநாட்டுல போய் வட இந்திய பெண்களையோ இல்ல வந்து கேரளால போயோ தான் கொண்டு வந்து கதாநாயகின்னு சொல்லி நிறுத்துவாங்களே ஒழிய, ரொம்ப ரொம்ப ரேரா தான் வந்து dark skin heroines heroes நீங்க எடுத்துங்களேன், ஒரு கணக்கு எடுத்துங்க, மக்கள் யாரை வந்து அழகுன்னு ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்தாலுமே அதுல ரொம்ப ரொம்ப சின்ன சதவீதம் வந்து அந்த வகையில தான் வந்து ரஜினிகாந்த், தனுஷ் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு
ஷான், இதுல இன்னொன்னு வந்து இதுல இன்னொரு இந்த இதுல நீங்க போனீங்கன்னா
சொல்லுங்க,
இந்த டைரக்ஷன்ல ஆக்சுவலா வந்து இது கடவுள்களையும் நம்ம விட்டு வைக்கல. ஓகே, கடவுளே வந்து நம்ம ஹலோ
கேக்குது, கேக்குது ஸ்ரீதர்.
ஷான் பிரேக், ஷான் ஸ்டக் ஆயிடுச்சு வீடியோ.
சொல்லுங்க. மேபி நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
ஸோ கடவுள்களே விட்டு வைக்கல. ராமர் ஆக்சுவலா ராமர் வந்து கருப்பு. ஓகே, ராமர் வந்து ஆக்சுவலாக வந்து கருப்பு. ஷாமா, நீலமேக ஷாமா அவர் தான் வந்து அதனுடைய இது, அவர் இதுலேயே வந்து கருப்பு. அனுமார் வந்து வால்மீகி ராமாயணத்துல <clears throat> Sita கிட்ட வந்து ராமர் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து எப்படி தெரியும், அவரை எக்ஸ்பிளைன் பண்ண, அவரை டிஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்லுவா. அந்த சுந்தரகாண்டத்துல அவர் டிஸ்கிரைப் பண்ணும்போது வந்து அவர் இப்படி பேசுவார், அப்படி அவர் குரல் எப்படி இருக்கும், ஆள் எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்கறது வந்து டார்க் காம்ப்ளெக்ஷன், கருப்பா இருப்பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாரு அனுமார். ஸோ ராமரே கருப்பு. ஆனா வந்து நீங்க ஒரு ராமாயணம் சீரியல்லையாவது ராமரை கருப்பா டிஸ்கிரைப் பண்ணது இருந்து நீங்க பார்த்திருக்க முடியாது. கருப்பான ராமாயணர் வந்து உண்மை ராமானந்த் சாகர் ராமாயணத்தை கூட ராமர் கருப்பு கிடையாது. அவர் வந்து வெள்ளை வெள்ளையர்னு அருண் கோவிலை கூட்டின்னு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, எல்லா ராமாயணத்துல அதே மாதிரி வந்து இந்த ராமரை வந்து ப்ளூவா சித்தரிச்சதே கூட ஒரு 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 ரேசிஸ்ட் இது மூலமா தான். ஏன்னா வந்து ப்ளூ அப்படிங்கிறது வந்து ஒரு இது கிடையாது உங்களுக்கு. ஏன்னா ஒரு ஆள் வந்து ஒரு ஹியூமன் பீயிங் ப்ளூவா இருந்திருக்க இருக்க முடியாது. ஆக்சுவலா அவர் வந்து மனித அவதாரம், ராமர் வந்து கடவுள் அவதாரம் கிடையாது.
ஒரு இயல்பான நிறமே கிடையாது.
கிருஷ்ணராவது ப்ளூ அப்படின்னா ஓகே, ராமர் வந்து மனித அவதாரம். மனித அவதாரத்துல வந்து அவர் இது கிடையாது, ப்ளூ கலர் இருக்க முடியாது. ஆனா வால்மீகி ராமாயணத்திலையும் அவரை கருப்பாக தான் டிஸ்கிரைப் பண்றாங்க. துளசிதாசரோட ராமாயணத்திலையும் அவரை கருப்பாக தான் டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஆனா வந்து அவரை வந்து எல்லா சீரியல்லையும் வெள்ளையா தான் ஒரு வெள்ளையான ஒரு ஃபேர் கேரக்டர் இவர் ஆக்டர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவர் சித்தரிக்கிறதும் படங்கள்ல எல்லாம் சித்தரிக்கிறதும் ஒரு படத்துல கூட நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் டிஸ்கிரிப்ஷன் வீட்டில் இருக்க சாமி படத்துல கூட வந்து நம்ம ராமரை வந்து கருப்பா வந்து பார்த்துருக்க மாட்டோம் நம்ம.
ஆமா.
It is impossible. So அது கடவுளுக்கும் அந்த இதை வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். அது ஈவன் கிருஷ்ணருக்கும், கிருஷ்ணானாலே கருப்பு, அந்த கிருஷ்ணாங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் வந்து கருப்பு ஆக்சுவலா.
கருப்பு தான்.
ஆனா வந்து கிருஷ்ணரும் நம்ம கருப்பு தான். அவர் பேரு அந்த பேருக்கு அர்த்தமே சான்ஸ்கிரிட்ல வந்து கருப்பு தான்.
கருப்பு.
ஆனால் அவரையும் வந்து நம்ம ஃபேராக தான் வந்து எல்லா படத்துலையும் காட்டுவோம். அவர் வந்து அந்த மாதிரி தான் டிஸ்கிரைப் பண்ணுவோம். ஸோ அதுவும் நம்ம கடவுளுக்கே இன்னும் விட்டு வைக்கல நம்மளை இனவெறியில. சாரி ஷான், கண்டினியூ.
கண்டிப்பா இன்னைக்கு நம்ம கேலண்டர் படங்களோ, நான் பேசுறது கேக்குதா?
கேக்குது, கேக்குது.
அதான் கேலண்டர் படங்களோ இல்லை வந்து கடவுள் படங்களோ நீங்க எது வேணா இன்னைக்கு எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னாலுமே எந்த கடவுள் வந்து ஒரு கருப்பு நிறத்தில் கருப்பு தோலோட வந்து இருக்காரு அப்படிங்கிறத வந்து ஒரு முக்கியமான கேள்வியா நம்ம இங்க வைக்கிறோம்.
யா யா கேட்குது கேட்குது.
ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டாபிக் இது. வந்து சாம் பிட்ரோடா சொன்னதை விட நம்ம இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு டைமா வந்து இதை நான் பார்க்குறேன். கூடவே வந்து சேப்பியன் சங்கத்துக்கு மிகவும் பொருத்தமான ஒரு தலைப்பாகவும் இது இருந்தது, அதனாலதான் இதை எடுத்தோம்.
ஆமா.
ஃபைனல் க்ளோசிங் நோட்ஸ் சிவா, நீ என்ன சொல்ற?
இது மொத விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து ஒருத்தர் என்ன சொன்னாலும் வந்து அதுலேருந்து ஒரு லைனை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை வந்து போட்டு அடி அடின்னு அடிக்கிற பழக்கம் இருக்கு. ஸ்ரீதர் சொல்ற மாதிரி சாம் பிட்ரோடா வந்து இது சொன்னதை கொஞ்சம் அகலமான கண்ணோட்டத்தோட பார்க்கணும். ஆனா அதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஒப்பீடை வந்து நம்ம வந்து கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் அந்த சென்சிபிலிட்டி எல்லாம் வந்து நம்ம வளர்த்துக்கணும். அவரோட இன்டென்ஷன் என்ன அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி வார்த்தைகள்ல வந்து கவனமா இருந்திருந்தா இந்த அவரோட அந்த பதவியை வந்து அவர் இழந்திருக்க தேவையில்லை. இன்னொன்னு, இதுல வந்து எந்த விதமான தரக்குறைவோ இல்ல வந்து ஒரு இழிவோ கிடையாது. ஆப்பிரிக்கன் மாதிரி இருக்கான்னா ஆமாங்க இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு வந்து எடுத்துட்டு போற ஒரு மனநிலைக்கு வந்து நம்மளும் வந்துட்டோம் அப்படின்னா இதை வச்சு யாராலையும் அரசியலும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல அதுல குறிப்பா அதுல எந்த அரசியல், அங்க எங்க அரசியல் வருது அப்படின்னா, இங்க இந்தியாவில இருக்கக்கூடியவங்க நம்முடைய வடகிழக்கு ஆட்களை வந்து நீ வந்து சீனாக்காரன், நீ வந்து வேற நாட்டுக்காரன், கொரியன் இப்படின்னு அந்த ரேசிசம் பேசுறதுனாலதான் அதை இவங்க கொண்டு வந்து சாமர்த்தியமா அதுல நுழைச்சிட்டாங்க.
ஆமா. ம்.
பட் இங்க வர்ற கருத்து வந்து அதுக்கு ரிவர்ஸ் ஆனது. ஆனாலும் வந்து நீ சொன்னது கரெக்ட். பொது வெளியில பேசும்போது கொஞ்சம் நம்ம வந்து கவனமா இருக்கணும் இந்த சொற்கள்ல அப்படிங்கறத இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு பாடம். சிவா, ஸ்ரீதர், நீங்க சொல்லுங்க.
இல்லை, அதான் நம்மளுடைய இவங்க நம்ம ஒரு ரேசிசம் பற்றி பேசுறதுக்கான எந்த தகுதியுமே இந்தியர்களுக்கு, முக்கால்வாசி இந்தியர்களுக்கு இல்லை. நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி பேசுறது. ரெண்டாவது, நான் சொன்ன நம்ம எல்லார் உடம்புலையும் ஆப்பிரிக்க டிஎன்ஏ இருக்குது. குறிப்பாக தென்னிந்தியர்களில் வந்து ஆப்பிரிக்க டிஎன்ஏ வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம one of the earlier settlers, மற்ற செட்டில்மெண்ட்டுக்கு முன்னாடி நம்ம செட்டில். அதனால தான் இந்த திராவிடியன் நம்ம ஆதி திராவிடர்கள் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம எங்கேருந்து திடீர்னு வானத்துலேருந்து குதிக்கல, நம்ம எல்லாருமே வந்து அங்கேருந்து தான் வந்திருக்கோம். அங்கேருந்து வந்ததுனால நம்மளுக்கு அந்த அந்த டிஎன்ஏ கொஞ்சம் அதிகமாகவே அந்த ஷேர் பர்சன்டேஜ் வந்து நம்ம தென்னிந்தியர்கள்கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அது உண்மையில் அது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட விஷயம். அதே மாதிரி மங்கோல் அப்படிங்கிற ஒரு இது சொல்லுவாங்க, மங்கோல் டிஎன்ஏ. அது வந்து வடகிழக்கு மக்கள்கிட்ட அந்த டிஎன்ஏ இருக்கு. ஒரு மங்கோலியன் செட்டில்மெண்ட், ஆஸ்ட்ரோ ஏஷியல் அப்படின்னு ஏசியாட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் அந்த மாதிரி செட்டில்மெண்ட் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து அவர் சொன்னது வந்து டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் அது கரெக்டு. அது அவர் 4 விஷயத்த சும்மா ஜெனரிக்காக சொன்னார். ஆனால் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா காக்கேஷியன்லேருந்து எல்லா நீங்கள் இதுவும் டிஎன்ஏவும் நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்து ஒரு 100 பேர் எடுத்தீங்கன்னா ஒரு 100 வித்தியாசமான டிஎன்ஏக்கள் உலகத்தில் எங்கேருந்தெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் வந்து இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ஒரு பன்மை சமூகம் தான். ஸோ அவர் சொன்னதில் வந்து டெக்னிக்கலாக எந்த தப்பும் இல்லை. அது தேர்தல் நேரம் இந்த மாதிரி ஒரு modi மாதிரி அமித்ஷா மாதிரி எதை பேசினாலும் அதை திரித்து அதை வந்து அவர்களுக்கு எதிராக மாற்றக்கூடிய ஒரு திறமை மிக்கவர்கள் இருக்கிறதுனால இது வந்து ஒரு பிரச்சனையாயிருச்சு. அதில் அனாவசியமாக ஒரு சாம் பிட்ரோடாவுடைய பதவியும் போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஒரு திறமையான ஒரு ஆள், ஒரு இன்டலெக்சுவல், அவருக்கு வந்து இந்த மாதிரி ஆயிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய, அது ஒரு சோகம், அவ்வளோதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா. ஆனா பொண்ணு வந்து சிவப்பா இருக்கணும், இல்ல வந்து நம்முடைய திரையில் தோன்றக்கூடிய கதாநாயகன் கருப்பா இருந்தாலும் கதாநாயகி வந்து வெள்ளை நிறத்தோளோட தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள், குழந்தையுடைய நிறம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள், இத்தனை பேர் நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு நிறவெறியை பத்தி பேசக்கூடிய எந்த தகுதியும் வரல. அதை நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத தான் இது மூலமா நாம சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இனிமேலாவது நிறைய குறிப்பா தொலைக்காட்சி விளம்பரங்கள், சினிமாக்கள், இதுல வந்து கருப்பு நிற மாடல்களை அதிகமாக கொண்டு வாங்க. நீங்க வந்து முன்னேறிட்டீங்க, நாங்க வந்து எங்களை நாங்க பெருமையா நினைச்சுக்கிறோம் அப்படிங்கறக்கான அடையாளமே இப்படியானவர்களை அழகானவர்கள்னு சொல்லி முன்னால நிறுத்துறது தான்
ம். ஆமா.
அப்படிங்கிறத ஒரு செய்தியா சொல்லிக்கிட்டு நிகழ்ச்சியை நிறைவு பண்ணலாம். இணைந்திருந்தமைக்கு நன்றி. நன்றி ஸ்ரீதர், நன்றி ஹாலாசின்.
நன்றி.
Thank you.
லைவ்ல இணைந்திருக்கக்கூடிய 100 பேருக்கும் எங்கள் நன்றி.
நன்றி.
இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Thank you.
வணக்கம்.
Thank you.
Thank you.